நம்ம வர்ற கெஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா திருக்குறள் சொல்லுவாங்க. அதுதான் நம்ம கெஸ்ட்டுக்குள்ள சிறப்பே.
கெஸ்ட்டுக்குள்ள சிறப்பு இல்லை, அந்த கலாக்காரனுக்கு இருக்கிற சிறப்பு அது.
இங்க வந்தா திருக்குறள் சொல்லி தான் நீங்க உட்காந்து பேசி ஆகணும் அப்படிங்கிறத நம்மளுடைய சேனலோடைய ரூல்ஸ்.
ஆமா, இல்லைன்னா டீ வாங்கி தர மாட்டேன். ஓகே, இன்னைக்கு இன்றைய திருக்குறள், இந்த வீடியோக்கான திருக்குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
திருக்குறள். ம் ம் ம்
அதாவது இது வந்து இந்த வீடியோக்கான திருக்குறள் மட்டும் கிடையாது, இன்றைய நாளுக்கான திருக்குறளும் அதுதான். இந்த குறளுக்கான அர்த்தம் வந்து இன்னைக்கு நாட்டு நடப்போட பொருத்தி தோழர் கலை அவர்கள் விளக்குவார்.
ம்.
சொல்லுங்க தோழர்.
அது ஒன்றும் இல்லை, இந்த குறள் வந்து டெடிகேட்டட் பை யாருக்கு?
டெடிகேட்டட் டு
டூவா?
our beloved brother ராகுல் காந்தி
ராகுல் காந்தி. ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த குறளை சமர்ப்பிக்கிறோம்.
டெடிகேட் பண்ணுகிறோம்.
ஆமா, எதுக்கு அப்படின்னா அவர் வந்து
பல ரீசன் இருக்கு. இந்த குறளுக்கு அவருக்கும் பயங்கர கனெக்டிவிட்டி இருக்கு.
அவர் எதிரி பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்துத்துவ சக்திகள், அது அதனுடைய கொடுக்குற தொல்லைகள், பிரச்சனைகள், அதை ஹேண்டில் பண்ணுறது, எதிர்கொள்றது, இது மட்டுமல்ல, கூடவே இருக்கிற இந்த சொங்கிகள், இந்த சோப்பலாங்கிகள், இந்த முட்டா பசங்க, இந்த அறிவு கெட்ட கும்பல், யாரு காங்கிரஸ்கள் இருக்கிறவர் சொல்கிறேன், இதுங்களையும் சேர்ந்து அவர் தாங்கிட்டு இருக்காருல்ல. அப்படி அவர் நிலம் போல அவர் வந்து அவர் பொறுமையின் சிகரமாக, அருமையின் அன்பாக, வடிவமாக விஜயகாந்த் மாதிரி அப்படியெல்லாம் இருக்கிறாரு அப்படின்னு
தாங்குற வானத்தை போல விஜயகாந்த் போல அப்படி அப்படி இதை தாங்கி பிடிச்சி.
அப்படி இருக்கிறாருன்னு வேதனையை சிரிச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆனா உண்மையிலுமே நொந்துக்க தான் செய்யணும் இந்த விஷயத்தை. இதுதான் சிரிச்சுட்டு பேசுறோம், கலாய்க்கிறோம்னு அர்த்தம் இல்லை. உண்மையிலுமே வந்து உள்ள கிடக்கையாது என்ன சொல்லுவாங்க, உள்ள இருந்து வந்து ஒரு வருத்தமாக தான் அதை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். பாவம் அந்த மனுஷன் கரடியா கத்துறாங்கப்பா. ஆனா எவ்வளவு ஈவிரக்கம் இல்லை. உண்மையிலுமே சொல்றேன் தோழர், இந்தியாவில வந்து ஈவிரக்கம் இல்லாத மனிதநேயமற்ற பிறவிகள்ங்கிறது ஆர்எஸ்எஸ் பிஜேபி காரங்க கிடையாது, காங்கிரஸ்ல இருக்கவங்க தான்.
காங்கிரஸ் இருக்கிற ஆர்எஸ்எஸ் காரங்க.
அவங்க தான் வந்து மோசமானவங்க. ஏன்னா அந்த மனுஷன் எவ்வளவு போட்டு சிரமப்பட்டு, அம்பேத்கர் சொன்னது போல அந்த தேரை நான் கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வந்திருக்கிறேன்டா, நீங்க முன்னாடி கூட தள்ள வேண்டாம், பின்னாடி ஏன்டா இழுக்கிறீங்க அப்படின்னு
அது என்ன யாத்திரை பின்னாடி இல்ல, அதை சாக்கடையில தள்ளி விட்டுருவானுங்க இவனுங்க.
தள்ளி விட்டுருவானுங்க போல் இருக்கு. அப்படியாக தான் இந்த பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் நமக்கு சொல்கிறது. சரி, முதல்ல தோழர் வாழ்த்துக்களை வந்து சொல்லிடணும். இந்த பீகார் தேர்தலை முன்னிட்டு அதை வெற்றி பெற்ற
ஆமா, ஒரு 3-4 கூட்டணிகள் வந்து அந்த தேர்தலில் களம் 3 தானா?
3-4 கூட்டணியா? 3-4லாம் கிடையாது. இந்த தேர்தலில் மிகவும் பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக செயல்பட்ட எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அவர்களுக்கும் அதை வழிநடத்திய ஞானேஷ்குமார் ஜி அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நிதிஷ்குமார் தான் ஜெயிச்சிட்டாரு, மோடி தான் ஜெயிச்சிட்டாரு, ஞானேஷ்குமார் தான் ஜெயிச்சாரு அப்படிங்கிற
ம். தேர்தல் ஆணைய தலைமையில் உள்ள கூட்டணி ஜெயிச்சிருக்கு, வென்றிருக்கு.
பக்காவா சொன்னீங்க. தேர்தல் ஆணையம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்றிருக்கிறது.
அவ்வளோதான்.
அவர்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
ஆமா.
அந்த வரிசையில் இன்னொருத்தரும் வாழ்த்துக்கள் வாங்கக்கூடிய அந்த லிஸ்ட்ல வந்து இருக்கிறாரு. யாரு அப்படின்னா ஜன்சுராஜ் கட்சி. ரொம்ப முக்கியமான ஒரு மைல்கல்லை அந்த கட்சி எட்டி இருக்கிறது. அதுக்கான ஸ்பெஷல் வாழ்த்துக்கள் சொல்லணும்.
ஏப்பா அதெல்லாம் யாருக்கும் தெரியாதுப்பா தமிழ்நாட்டில்.
ஸோ சும்மா இல்லை, நான் அதாவது கட்சி பேர் சொன்னா உங்களுக்கு தெரியாது, ஆள் பேர் சொன்னால் உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ அப்படி சொல்லு.
அதாவது இந்த ஜன்சுராஜ் கட்சி அப்படிங்கிறது வந்து சும்மா கிடையாது.
ஆ ஆ
பீகார் அப்படிங்கிறது வந்து அது ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் மண்.
ஆ.
இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்து சோசியல் ஜஸ்டிஸ்ல வந்து ஒரு சிறப்பான விஷயங்கள் இருக்குதோ, ஒரு பல்வேறு உலகறிந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இருந்த பல்கலைக்கழகமாக இருந்த நாலாந்தா அதெல்லாம் அங்கே இருந்ததெல்லாம் வந்து
புத்தர் பிறந்ததாக சொல்லப்படக்கூடிய ஒரு மண்ணு. ஆமா. அது என்னது, நலந்தா பல்கலைக்கழகமா? அந்த பல்கலைக்கழகம் அதெல்லாம் கூட முக்கியம் கிடையாதுப்பா.
நான் ஒரு பாயிண்ட்டுக்கு வரேன் நான்.
ஆ சரி சரி. ஆ வா வா வா.
அப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு இதில் எவ்வளவு முக்கியமான போராட்டங்களை விஷயங்களை வந்து முன் வச்சு கட்சிகள் இயக்கங்கள் களங்கொண்டிருக்கிற இடம்.
ம் ம்
அதில் ஒரு ரெண்டு பெரிய கூட்டணி சும்மா கிடையாது.
ம்
தேர்தல் ஆணையம் தலைமையிலான பாஜக கூட்டணியையும் காங்கிரஸ் ஆர்ஜேடி தலைமையிலான அந்த கூட்டணியையும் ஒருத்த தனியாளா நின்று அப்படி ஃபைட் பண்ணி அங்கே மூணாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல அப்படின்னா
ம் ம். ஓ, நீ இவரை சொல்ற, இப்பதான் தெரியுது எனக்கு.
கண்டுபிடிச்சிங்க. நம்ம நன்னதார் தான் அவர் பிகே கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர்.
ஆமா, பிகே
அவர் யாருன்னா வியூக வகுப்பாளர்.
ஸோ அப்படி சொல்லக்கூடாது.
ஆ?
வியூக வகுப்பாளர்னா ஒரு இதுவாக இல்லை, ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி பாரு.
ஆ? ஓ, அப்படி சொல்லணும்.
அப்படி அப்பதான் ஒரு இதாக இருக்கும்.
ம். அவர் வந்து சும்மா அக்கு வேற ஆணி வேற புட்டு புட்டு வச்சிருவார் அவர்.
அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் யாரு கூட நிக்கிறாரோ ஜெயிக்கிறவக்க நிக்கிறவன், நிக்கிறவக்க ஜெயிக்கிறவன்.
நிக்கிற பக்கம்
அவரு சும்மா கிடையாது. இது
நிக்கிற பக்கம் ஜெயிக்கிறதுக்கு ஜெயிக்கிற பக்கம் நிக்கிற.
முதல் முறை மோடி எப்படி ஜெயிச்சாருன்னு நினைக்கிறீங்க? இவர் வந்து அவர் பக்கம் நிக்கிறவக்க ஜெயிக்கிறவன் பண்ணாரு.
ஓ, அப்படி பண்ணாரு.
ஆமா, அதுக்கப்புறம் தீதி எப்படி ஜெயிச்சாங்க வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி, இவரு போய் நின்னாரு.
ஜெயிக்கிற பக்கம் நிக்கிற பக்கம்.
ஆமா, நம்ம இவரு ஆந்திரா இவரு ஜெகன்மோகன் எப்படி ஜெயிச்சாப்புல, அதான் இவரு தான்.
ம். அதே அதே மாதிரிதான், அதான் இதுதான்.
இன்னொன்னு சொல்ல தெரியுமா, மு.க. ஸ்டாலின் எப்படி ஜெயிச்சார் 21ல, அதுலயும் இவரு தான்.
ஓ.
அப்படின்லாம் பில்டப் கொடுத்து வச்சிருந்தாருங்க. ஆனா கூத்து என்ன தெரியுமா, இவங்க எல்லாம் இன்னைக்கு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரிசல்ட் வந்து 4-5 நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சு ஜன்சுராஜ் என்ன ஆக போகுது.
ம்.
ஏன்னா கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ண பூரா பாஜக சேர்ந்துக்கிட்டு இருந்தான். அன்னைக்கே வந்து பத்திரிகையாளர் பூரா தெரிஞ்சு வச்சு ரைட்டு இவன் கண்டிப்பா இங்கே தான் வந்து நிப்பா அப்படின்னு. அதனால இது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் யாரை நினைச்சு எனக்கு சிரிப்பா இருக்குதுன்னா, தான் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்ட்டு இருந்தாப்புல. தான் கட்சியில இருக்கிறவனையே ஜெயிக்கிறது எல்லாம் மேட்ரு கிடையாது. டெபாசிட்டாவது வாங்க வச்சிருக்கணும்ல. நீ அவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ல இன்னும் எவனுமே டெபாசிட் வாங்கல. நின்ன ஒரு கேண்டிடேட் கூட டெபாசிட் வாங்கல.
அவர் நின்னாரா தேர்தலில்?
நிக்கல, நின்னவங்க யாரும் வந்து வாங்கல. அது ஒண்ணு. ரெண்டாவது ஒரு சிறப்பம்சமும் இருக்குது.
ம்.
அது வந்து ஊரறிஞ்ச ஒரு ஓலா கேபு மனிஷ் காஷ்யப் அப்படின்னு அது யார் அப்படின்னா வேற யாரும் கிடையாது, நம்ம ஆட்கள் புரியாம சொன்னா தமிழ்நாட்டில் வடமாநில தொழிலாளர்கள்லாம் தாக்கப்படுகிறார்கள்னு ஒரு ஃபேக் நியூஸ் போட்டு நம்ம ஊர்ல களி தின்னாப்புல இல்ல ஒரு யூடியூபர், பாஜக சங்கி யூடியூபர், அவர் வந்து
ம். ஆமா ஆமா, ஒரு வீடியோ போட்டு ஆமா. பிஜேபியில் சேர்ந்தாரு.
ஜன்சுராஜ் கட்சியின் சார்பாக தான் கேண்டிடேட்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், பிஜேபியில் சேர்ந்தாரு தான், ஜன்சுராஜ் சார்பாக தான் அவர் வந்து எல்லாம் அது அப்படி வருது.
ஓ, ஆ. அங்க இருந்தா என்ன, இங்க இருந்தா என்ன, எல்லாம் ஒன்று தானே, எல்லாம் ஒன்று தான்.
அது அப்படிதான் நின்னாப்புல.
ஆ. ம்
ஊரறிஞ்ச ஓலா கேப்புடா அவரு, அந்த ஆளுக்கே டெபாசிட் இல்லை.
ம் டெபாசிட் இல்லையா?
ட்ரைனிங்லேயே மூணாவது ஆளா ட்ரைனிங் ஆகிட்டு இருக்கான் தோழர். பின்னடைவுலேயே மூணாவதா பின்னடைவு அதுதான். ஏன்னா பின்னடைவுல கூட வந்து ஒரு முதலிடம்னா ஒரு கௌரதியா இருக்கும். எப்ப எனக்கா அவருக்கு தானேப்பா போட்டியே அப்படின்னு. இப்படித்தான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளோட நிலைமையெல்லாம் இருக்குது. இதுல இந்த ஆள் நிலைமையே இப்படின்னா இவங்கிட்ட பாடம் படிச்சவன் அப்படின்னு ஒருத்தன் வந்து காலரை தூக்கிட்டு இன்டர்வியூக்கு இன்டர்வியூ விரல் இடுக்கல பேனாவை சொல்லிட்டு சுத்திக்கிட்டு வச்சுங்க தோழர்.
நான் கூட ஒரு பேனா வச்சுக்கிறேன்பா.
இப்படி வச்சுட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த ஆள் பேச்சை கேட்டு ஒருத்தன் மன்னையார் வந்து பனையூர்ல குத்த வச்சிருக்கிறாரு. அந்த ஆளை நினைச்சா தான் எனக்கு கொஞ்சம் கெதக்குன்னு இருக்கு.
இப்ப லீவ்ல போயிருக்காரு அவரு.
அவர் எப்பவுமே லீவ்ல தான் இருப்பாரு.
இல்ல, இவர்கிட்ட இருந்து நம்ம இதுக்கெல்லாம் ஒரு கூட்டத்தை கூட்டு வந்து உட்கார வச்சு ஸ்டேஜில் உட்கார வச்சு எல்லாம் பேசினாங்களே.
யாரு இவரா? அது கொஞ்சம் போர் அடிக்கும். போர் அடிக்கிறப்பெல்லாம் வந்து வெக்கேஷன் முடிச்சுட்டு
நான் தேர்தலை முடிச்சுட்டு வரேன், நான் என் டேலண்ட் என்னன்னு நான் எங்க ஊர்ல காட்டுறேன் அப்படின்னு போயிருக்காரு அவரு.
இல்லை, சொந்த ஊர்லேயே சொந்த கட்சி வேட்பாளர்களை நல்ல மக்களுக்கு அறிஞ்ச முகமா இருந்தவங்களே உன்னால ஜெயிக்க வைக்க முடியல.
ம்.
இதுல வண்டி ஏறி தமிழ்நாட்டுக்கு எப்படி தோனி இந்தியா டீமை ஜெயிக்க வச்சாரோ அப்படி நான் தவெகவை ஜெயிக்க வைப்பேன்.
இதுல
நீ வட்டு கிளிப்பணி.
இடையில வந்து கீழே வந்து கமெண்ட்ல சில பேர் சொல்லுவாங்க, அப்போ உங்களுக்கு திமுகவுக்கு மட்டும் வந்து வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சார்ல, அப்போ மட்டும் இனிச்சுதா அப்படின்னு கேட்பாங்கப்பா.
ரொம்ப சிம்பிள்.
ஆ
திமுக வந்து எப்போதுமே அவர் மறுக்கவே இல்லை.
ஆ ஆ.
அவரை வச்சு வேலை பார்த்தாங்க தான். அவங்க என்னைக்கே மறுத்திருக்காங்களா? கொடுத்த வேலை என்ன? கொடுத்த வேலை இந்த வீடியோஸ் எல்லாம் ப்ரொமோட் பண்ணி கொடு, இந்த ஆடெல்லாம் ரன் பண்ணி கொடு, இந்த கேம்பெயினிங்கை பண்ணி கொடுன்னா அது.
அப்போ வந்து திமுக ஐடி விங்கெல்லாம் பண்ணலை, அந்த வேலையை நீ வந்து தான் நாங்கள் ரெடி பண்ணி தர்ற அந்த கண்டென்ட்டை வந்து அதுக்கு ஒரு மீம் ரெடி பண்ணு, எல்லாம் பண்ணு, இதில் தான் வந்து ஒரு டிஜிட்டலில் நீ கொஞ்சம் அதெல்லாம் கொண்டு போய் போட்டு விடு.
ஆமா, அப்போ வந்து ஒரு எக்ஸிஸ்டிங்கா ஒரு நெட்வொர்க் வச்சிருக்காப்புல ஒருத்தர். ரொம்ப சிம்பிள் தோழர்.
ஆ.
இப்படியான டிஜிட்டல் கட்டமைப்பெல்லாம் எந்த கட்சிகள்ட்டையுமே கிடையாது, பாஜகவை தவிர வேற எந்த கட்சியிலையும் கிடையாது.
ம் ம் ம்
ஊரே பேசுது இவரால தான் வெற்றி, இவர் இப்படியெல்லாம் கேம்பெயினை ரன் பண்ணி கொடுப்பாரான்னு.
ம்.
அப்ப திமுக மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இவரை வச்சு ட்ரை பண்ணாங்க, நல்லா கேம்பெயினிங் இருந்ததுன்னாங்க. அதுக்கு முன்னாடி டிடி ட்ரை பண்ணாங்க.
ஏவா இருப்பா, எனக்கு
இல்லை அந்த வரிசையில இவங்களும் ட்ரை பண்ணாங்க, யாரும் மறுக்கலையே.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இல்லை நான் என்ன, பீகாரில் தேர்தல் ஆணையம் தலைமையிலான பிஜேபி நிதிஷ்குமார் கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி பெற்றதாக சொல்லப்படுவதாக நம்பப்படுவதாக கருதப்படுகிறது.
அந்த ஆள் வேலை பார்த்தாப்புல செஞ்ச வேலைக்கு கூலி வாங்கிட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான். தேசிய ஜனநாயக கூட்டணி. தகவல்.
ஒரு தகவல் வந்திருக்குது.
ஆமா,
காங்கிரஸ், தேஜஸ்வி, ஆர்ஜேடியும் வந்து தோல்வி கண்டிருக்குது. அதை பத்தி பேசுறதை விட்டு பிரசாந்த் கிஷோரை பத்தி உட்காந்து இந்த வீடியோ பிரசாந்த் கிஷோருக்கு வீடியோவா?
பிரசாந்த் கிஷோர், பிரசாந்த் கிஷோர் வீடியோ இல்ல, ஆனா பதிவு பண்ணும்ல, நான் தான் அரசியலை ஆட்டி வைக்கிறேன், நான் தான் பெரிய சாணக்கியன்னு பேசும் பொழுது அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுலாங்கிறத டிக்ளேர் பண்ண வேண்டிய இடம் இல்லை இது. சரி, இப்ப இந்த இடத்துக்கு வருவோம்.
ம்
இப்போ எப்படியெல்லாம் பாஜக ஜெயிச்சதுங்கிறத நம்ம தனியாலாம் பேச வேண்டாம்.
ம்
கலகக்காரன்லேயே இவ்வளவு நாள் வீடியோ இருந்து அதைத்தான் போட்டிருக்கோம். ஏன்னா எஸ்ஐஆருங்கிற வேலையை பீகார்ல ஆரம்பிச்ச நாள் தொட்டு இதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
2023லயே அதுக்கான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்ன சட்ட திருத்தம்னா, நீங்க தேர்தல் ஆணையர் மேலேயோ தேர்தல் ஆணையத்தில் அதிகாரிகள் மேலேயோ
செக்ஷன் 16 நினைக்கிறேன்.
எந்த விதமான வழக்கையும் தொடுக்க முடியாது.
முடியாது.
சரி, அவங்க பதவியில் இருக்கும்போது தான் தொடுக்க முடியாதா? முறைகேடுல அவங்க ஈடுபட்டு இருந்தாலும் அதுக்கான ஆதாரங்கள், சான்றுகள் அத்தனையும் உங்க கையில் இருந்தாலும் நீங்க போய் வழக்கு தொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வழக்கு தொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு சட்டத்தை 2023ல பிஜேபி அரசு கொண்டு வந்திருக்குது.
ப்ளீஸ் அமுல் பேபி திட்டாதீங்க ப்ளீஸ்.
கொண்டு வந்த பிறகு இது வந்து பதவியில் இருக்கும்போது தொடுக்க முடியாது, அப்புறம் பதவி விட்டு அவங்க போன பிறகு தொடுக்கலாமானா அவங்க வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் வந்து அவங்க மேலே எந்த விதமான வழக்கையும் தொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதை கொண்டு வந்துட்டு தான் அப்புறம் தான் எஸ்ஐஆர்னு ஒன்று வந்து பீகாரில் முத முதல்ல அமுல்படுத்தி அந்த நாசகார வேலைகளை நம்ம இதுக்கு முன்னாடி பல வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதை உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அப்போது இந்த எஸ்ஐஆர் கொண்டு வர்றதுக்காகவே அவங்க முன்கூடிய பல ஆண்டுகளாகவே திட்டமிட்டு இது மாதிரியான முன்கூடி முன்னேற்பாடுகள் வேலைகள்லாம் செஞ்சுட்டு தான் அடுத்து எஸ்ஐஆரை பீகாரில் அமுல்படுத்துகிறாங்க. இப்போ நிறைய பேர் கேட்டாங்க, ராகுல் காந்தி வந்து ஒவ்வொரு முறை ஹரியானாவில் நடந்த முறைகேடுகளை வந்து அமல்படுத்தினாரு, போட்டார், பீகாரில் நடந்தது, பெங்களூரில் நடந்தது, மகாராஷ்டிராவில் நடந்தது, இப்படி பல முறைகேடுகள் அம்பலப்பட்டுச்சு, வெளியே வந்துச்சு.
ஹைட்ரஜன் பாம்புன்னு போட்டாப்புல. அதுக்கு முன்னாடி பெங்களூர்ல சொன்னாரு.
இப்போ நிறைய பேர் வந்து அரசியல் அறிவு இல்லாதவர்கள் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்போ ராகுல் காந்தி என்னப்பா வந்து ஏதோ படமெல்லாம் போட்டு போட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறாரு, இதில் அவ்வளோ ஆதாரம் இருக்குல்ல, நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாமில்ல. நான் கோர்ட்டுக்கு போக முடியாதுங்கிற விஷயமே உங்களுக்கு தெரியாது.
ஏன்னா போனா யார் அக்யூஸ் பண்ணுவீங்க?
இப்போ நீங்கள் பிஜேபி மற்ற கட்சிகள், இப்போ திமுகனா அது வந்து காங்கிரஸோட கூட்டணி, விசிகோட கூட்டணி, கம்யூனிஸ்டுகளோட கூட்டணின்னு இருக்கும். நீங்கள் அதிமுகனா பார்த்தீங்கன்னா அது வேறு வழி இல்லாமல் பிஜேபியோட கூட்டணி, இது மாதிரி போய் இருக்கும். இப்படி ஒவ்வொரு கட்சியும் அங்கங்கே உள்ள கட்சிகள், சின்ன கட்சிகள், பெரிய கட்சிகளோட கூட்டணி வைப்பாங்க. ஆனால் பிஜேபி வந்து யாரோட கூட்டணி வச்சிருக்குன்னா தேர்தல் ஆணையர்களோட கூட்டணி, நீதிமன்றங்களோட கூட்டணி, நீதிபதிகளோட கூட்டணி, இப்படி பல இடியோட கூட்டணி,
இருக்கிற எல்லா விசாரணை முகமைகளும் ஜனநாயக அமைப்புகளும் கூட்டணி, அவ்வளவுதான் அது.
சிபிஐயோட கூட்டணி, சிபிஐயோட கூட்டணி, இப்படி வச்சு கூட்டணி வச்சுக்கக்கூடிய ஒரு கட்சி அகில உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது அப்படிங்கிறதா வந்து வரலாறு. இந்த நீ எங்க போவ ஒரு படத்துல, இந்த ரமணா படம்னு நினைக்கிறேன், அந்த வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் அப்படி இழுத்து விடுவாரு.
எழுத்துட்டு 3 ஃபோன் பண்ணிக்கலாம், யாருக்கு வேணா பண்ணிக்கோ
யாருக்கு ஃபோன் பண்ற, யாருக்கு என்ன பண்ணிக்கோ அப்படிம்பாரு. யாருக்கு ஃபோன் பண்ணாலும் ராங் நம்பர் ராங் நம்பர்னு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ராகுல் காந்தி எங்க போனாலும் சரி, தேர்தல் ஆணையர்கிட்ட போனாலும் தம்பி போ தம்பி அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம் போ அப்படின்னு அனுப்பி விட்டுருவாங்க.
ஒன்று வச்சிருவானுங்க.
நீதிமன்றத்துக்கும் போக முடியாது, வேற எங்கேயுமே போக முடியாது. அப்புறம் எங்கே தான் போகிறது அப்படின்னா மக்கள் மன்றத்தில் தான் சொல்ல முடியும் அப்படின்னு மக்கள் மன்றத்தில் சொன்னார்.
அந்த ஒரு மனுஷன் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காரு, காலம் பூரா கத்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்த காங்கிரஸ்காரனுங்க இருக்கானுங்களா செத்துட்டானுங்களானே தெரில. பல மாநிலங்கள் இருக்கிறாங்க.
என்ன பண்ற? இல்ல இப்ப கேள்வி முக்கியமான கேள்வியா தான் தோழர். அதாவது இன்னொரு மேட்ரு, அஞ்சலி பரத்வாஜ் அப்படின்றவங்க இந்த ஆர்டிஐ உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் எழுப்புறவங்க போல, அவங்க வந்து முக்கியமான ட்வீட்டை நேற்று போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இசிஐக்கு ஒரு ஆர்டிஐ கேட்டு அவங்க போட்டிருக்கிறாங்க எஸ்ஐஆர் குறித்து. அதுக்கு இது இசிஐ சொன்ன 2 பதில்கள்.
ம்.
முதல் பதில் என்ன அப்படின்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் குறித்து எந்தவித டெசிஷனையுமே நாங்கள் எங்கள் சைடு இனிஷியேட் பண்ணலை.
நான் அந்த போஸ்டில் உட்காந்துக்கிறேன். ம். ம். ம்.
அதாவது எந்தவித உத்தரவையுமே எந்தவித இதையுமே நாங்கள் ஆரம்பிக்கவோ தொடுக்கவோ இல்லை அப்படின்னு யார் சொல்றா?
ம்.
எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொல்லுது.
ம்.
இன்னொன்று, பீகாரில் நடந்த 2003ஆம் ஆண்டு நடந்த ரிவிஷன் குறித்து எந்த கைட்லைன்ஸும் எங்களிடம் இல்லை அப்படிங்கிற 2 தகவலை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ எஸ்ஐஆர் நடத்துறது யார்?
அதுதான்
அப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தான் நடத்துது. ஆனா அதை குறித்து எந்த உத்தரவையும் நான் பிறப்பிக்கலன்னு இசிஐன்னு சொல்லுது. அப்ப அது யாரை தான் நடத்துறீங்க, எதுக்கு நடத்துறீங்க?
நான் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டா, பிஎம் கேர்னு ஒன்று இருக்கு.
ம் ஆமா, இருந்தது, இருக்கு, இருக்கும்.
பிஎம் கேர் இருக்கும்.
ஆமா,
பிஎம் கேர்னு ஒன்று பிரதமரே வந்து அதுக்கு அம்பாசிடராக செயல்பட்டு விளம்பரப்படுத்தினார். மக்கள்லாம் நிதி கொடுங்க அப்படின்னாரு.
எல்லாரும் இதிலே போடுங்க.
பல ஆயிரம் கோடி கொண்டு வந்து கிணத்துல போட்டாங்க.
ஆமா, அந்த கிணறு இருக்கா இல்லையா
போட்டு முடிச்ச பிறகு இந்த கொரோனா நெருக்கடி அதிகமாகி பயங்கரமாக ஊசிக்கெல்லாம் காசு கொடுத்து தான் போடணுங்கிற ஒரு சூழல் வரும்போது அந்த பிஎம் கேர்லேருந்து கொஞ்சம் எடுத்து அந்த ஏழைகளுக்கெல்லாம், ஏழைகளுக்கு மட்டும், இந்த இப்போ வசதி உள்ளவங்க போட்டுக்கிட்டு போகிறாங்க காசு கொடுத்து, ஏழைகளுக்கு மட்டும் பிஎம் கேர் நிதியிலேருந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
ப்ரோ? அந்த அந்த உண்டியல்ல இருந்து கொஞ்சம் எடுங்களேன்.
என்னது பிஎம் கேரா அப்படின்னாங்க. ஏன் என்ன என்ன அப்படின்னா, அது பிரைவேட்,
அது பிரைவேட்டு. நீங்க என்ன நினைச்சீங்க? பிஎம் கேர்ஸ்னா பிரைம் மினிஸ்டர் கேர்ஸ்? அது பிரைவேட் மேன் கேர்ஸ் அது.
பிரைம் மினிஸ்டரே பிரைவேட் தான்.
ஓ, அப்படி அவரே பிரைவேட் தான், அவர் எங்க பப்ளிக்?
அவரே என்ன டபிள்யூவா, டபிள்யூவுக்கு சொந்தக்காரர் அவரு.
அது ஆமாம் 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 ஆமாம், கேபிட்டல் ஏ ஸ்மால் ஏ ரெண்டு பேருமே.
அந்த அதுக்கு சொந்தக்காரர் அவரு.
ஆமாம்,
அவர் ஒன்று, அதாவது என்னன்னா, கவர்மெண்ட்டு மோடி கையில் இருக்கு, மோடி டபிள்யூ கையில் இருக்காரு, அவ்வளோதான் விஷயம்.
ம், கையில் இருக்கார், அவ்வளோதான். ம்
அப்போ நீ பிஎம் கேரை வந்து எப்படி க்ளோஸ் பண்ணாங்களோ அது மாதிரி தான் தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லுதுன்னா, கோர்ட்டில் இந்த எஸ்ஐஆர்னு ஒன்று செஞ்சிட்டு இருக்கிறீங்களேப்பா, அதுக்கு என்ன தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிகள்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, அது இருந்தது, இருந்ததாக சொல்லப்பட்டது, சொல்லப்பட்டதாக நம்பப்பட்டது,
ம், இருந்ததாக நாங்களும் நம்பணும், நீங்களும் நம்பிருங்க.
இருந்ததாக சொல்லப்பட்டது, சொல்லப்பட்டதாக நம்பப்பட்டது, நம்பப்பட்டதாக கருதப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதை கூட வந்து காட்டுங்க அப்படின்னா அது தொலைஞ்சு போச்சு. இப்போ இல்லை, இப்போ நம்மக்கிட்ட இல்லை, அது தொலைஞ்சு போச்சு அப்படின்ட்டாங்க.
அது அது இல்லைங்க. ஐயோ, அது இல்லையே, அது ஸ்டாக் அடுத்த வாரம் தானே வருது, என்னையா பேசுறீங்க?
அது இல்லையே, இல்லை எப்போ வரும்னு தெரியாது, அது இப்போதைக்கு கேட்காதீங்க என்கிட்ட அப்படின்ட்டாங்க.
அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு அல்லது இதை ஃபாலோ பண்றவங்களுக்கே தெரியும் பொழுது அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க காங்கிரஸ் இதுக்கெல்லாம் ஒரு முன்னேற்பாட்டுடன் செயல்பட்டதா, அல்லது இத்தனை பாடங்களையும் படித்ததுக்கு அப்புறமாவது இதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறதுல உறுதியா தெளிவா பிளான் வச்சிருந்ததாங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுதான் இந்த பீகார் தேர்தலுடைய முடிவு.
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
ம் ம்
பாடமெல்லாம் படிக்கவெல்லாம் கிடையாது. நீ தப்பா தப்பா சொல்லிட்டு இருக்காத, நம்மளுடைய பார்வையாளர்களை தப்பா நீ வந்து லீட் பண்ணாத. நான் என்ன சொல்றேன்னா, அவன் புத்தகமே எடுக்க மாட்டான். எக்ஸாம் வர்ற வரைக்கும் புத்தகத்தையே கையில் எடுக்க மாட்டான், பள்ளிக்கூடத்துக்கும் போக மாட்டான்.
அதான் தோழர், தமிழ்நாட்டுல பிரச்சனை இல்ல, திமுக காரன் இழுத்துட்டு போயிருவான்.
அது இந்தியா ஃபுல்லா அப்படிதான்.
அங்க அங்க எப்படி
நீ சில பேர் பார்த்திருக்கியா, அவன் வாழ்நாளில் பள்ளிக்கூடத்துக்கு பாதி நாள் போக மாட்டான். அப்புறம் வந்து எக்ஸாமுக்கு இந்த இது புத்தகத்தை எடுத்து படிக்கவும் மாட்டான். கடைசி 2 நாள் இருக்குல்ல, எக்ஸாமுக்கு கடைசி 2 நாள் இருக்குல்ல, அப்போதான் அவசர அவசரமா எடுத்து புரட்டிட்டு இருப்பான்.
நல்லா படிக்கிற போட்டு தொல்லை பண்ணி
அப்போதான் அந்த பாடத்தினுடைய பேரை அவன் பார்ப்பான். இப்படி பார்த்துட்டு எப்படியாவது பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போவான்ல. அவனுடைய நிலைமை தான் காங்கிரஸினுடைய நிலைமை.
காங்கிரஸ். இல்ல, நான் அதான் கேட்கறேன், தமிழ்நாட்டுல பிரச்சனை இல்லை, திமுக காரன் காப்பாத்திடுவான், மத்த ஊர்ல என்ன பண்றது?
மற்ற ஊர்ல இதுதான் ரிசல்ட்டு இதான் வந்துருச்சுல்ல, இப்ப ரிசல்ட் வந்துருச்சுல்ல.
இது ஆர்ஜேடி இந்த மாதிரி இந்த அப்படிதான். அப்போ 24 தொட்டு இல்ல 2014 தொட்டே நீங்க பாடம் படிக்கிறீங்கிறதா உண்மை. ஏன்னா அவங்க நடத்துற
அவன் தான் புக்கே எடுக்கிறது இல்லைங்கிற, அப்புறம் பாடம் படிக்கல பாடம் படிக்கலன்னா புக்கே அவங்க தொட மாட்டாங்க.
என்னடா பேசுற நீ,
அந்த ஒரு மனுஷன் தான் எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு.
கஷ்டப்பட்டு இருக்கான். நீங்க யோசிச்சு பாருங்க தோழர், இன்னைக்கு
டேய், காங்கிரஸ்ங்கிற கட்சிக்கு ராகுல் காந்தின்னு ஒரு தலைவர் இல்லைன்னா அதை சமாளிக்கிறது
வேற மாதிரி கேட்டு போடுவேன் அப்படிங்கிறாரு. இல்ல தோழர், ரெண்டு பேருக்கு ஒரு மல்லிகார்ஜுன் கார்கே, அவர் நம்பால்
அந்த ஒரு மனுஷனுக்கு தான் மதிப்பு. ரெண்டு பேர், அது யாரு? ஆமா, சாரி தலைவா, சாரி தலைவா,
அங்கிள் நீங்க நவுந்துங்க, நீங்க ரெண்டு பேர் மட்டும் நவுந்துங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஒதுங்குங்க, இவனுங்களை போட்டு புதைச்சிடுறோம் நாங்க.
அதெல்லாம் அவங்களே பண்ணிட்டாங்க, நம்ம பண்ண வேண்டாம், அவங்களே பண்ணிட்டாங்க அவங்களே.
குழி தோண்டி அவங்களே படுத்துக்குவாங்க.
ஆமா, மண்ணை போட்டு மூடிருமாமே அப்படிங்கிறத டோன்ல தான் இருக்கானுங்க அவங்க. இப்ப கேள்வி என்னன்னா, இந்த பீகார்ல மட்டும் தோழர் எஸ்ஐஆர் இவ்வளவு சிக்கலா இருக்கு, எலெக்ஷன் கமிஷனும் கையை விரிக்குது, ஒட்டு மொத்தமா 85 லட்சம் இதை வந்து நீக்கிட்டாங்கிறது தான் முதல் புறாது. அப்போ கூட நீங்க முழிச்சிருக்கிறாம ஒட்டு மொத்தமா 98,000 பூத்து இருந்திருக்குது. இதுல 35,000 பூத்துக்கு தான் ஏஜென்டே போட்டிருக்காங்களாம்.
தம்பி தம்பி இதெல்லாம் வேணாம் தம்பி, இந்த கணக்கெல்லாம் வேணாம்.
யார் தர வேலை பார்க்க?
யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற நீ இதெல்லாம்? நீ யார் இதை கேட்க போறான்னு நினைக்கிற? நீ காங்கிரஸுக்கு வந்து அதில் இருக்கிற பாதி தலைவர்கள், பெரிய தலைவர்கள், பழைய தலைவர்கள் எல்லாம் ஆர்எஸ்எஸ்காரன்.
ம்
அவன் வந்து உள்ள ஸ்பையா வேலை செஞ்சுட்டு இருக்கிறான்.
ம்
அவன் வந்து எதுக்கு வேலை செய்ய போறான்? இந்த தான் முன்னாடியே சொல்லிட்டேன், சக்கரை இல்லாத இன்ஜின், ராகுல் காந்திங்கிற இன்ஜின் சக்கரை இல்லாத இந்த துருப்பிடிச்ச பெட்டிகளை இழுத்துட்டு போயிட்டு இருக்குது. அது மரமா இருக்குது.
இல்ல தோழர், சில பெட்டிகள் வரவே மறுக்குது,
நான் சொல்றேன்ல,
அதுலயும் சில பெட்டிகள் வர மறுக்குது.
ராகுல் காந்திங்கிற ஒரு நல்ல இன்ஜின் சக்கரமே இல்லாத துருப்பிடித்த இத்து போன செத்து போற பெட்டிகளை இழுத்துக்கிட்டு அது கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு போயிட்டு இருக்குது. இது போய் ஊர் சேராது.
வேணாம் வேணாம், ஒரே ஒரு
ராகுல் காந்திக்கு நான் ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு காங்கிரஸ் இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்துருங்க.
சொல்லுங்க, கமான், வெளில வந்து வெளில வந்து
ஆமா, வெளில வந்துருங்க. இந்த இல்லைன்னா இந்த காங்கிரஸ் இருக்கிற இந்த பூட்ட கேசுகளை மொத்தத்தையும் வந்து வெளியேற்றிருங்க.
வெளியேற்றிருங்க. சார், நான் ஒன்று நான் எனக்கு ஒன்று தோணுது, நான் ஒன்று பெட்டரா சொல்லவா?
சொல்லு சொல்லு சொல்லு, சும்மா ஆலோசனை ஒன்று சொல்லு. ஆளுக்கு ராகுல் காந்திக்கு ஆலோசனை சொல்ற அளவுக்கு போயிட்டீங்களேப்பா.
இல்லை, என்ன பண்ற சொல்ற, அந்தால காப்பாத்தணும்ல, நல்லா பேசுறா பாரு.
சரி சொல்லு சொல்லு சொல்லு. சரி சொல்லு சொல்லு சொல்லு. ஏன் நாட்டை காப்பாத்தணுமா அந்த ஆள் மூலமா?
ஆமா ஆமா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, சரியா வருமா பாருங்க. நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, திமுகவை ஏன் ஆல் இந்தியா அளவுல உங்க தலைமையில் நீங்க கொஞ்சம் விரிவுபடுத்துங்க.
ஏ செம்ம ஐடியாப்பா இது.
ஏன்னா அங்கிருந்து விலகி இங்கே ஜாயின் பண்ணிருங்க. ஜாயின் பண்ணிட்டு வெளியூர்ல போயிட்டு வட இந்தியாவில முழுக்க வந்து டிஎம்கே அங்க பரவாயில்ல. நான் கண்டிப்பா சொல்றேன், அண்ணாவும் பெரியாரும் கலைஞரும் உங்களை கைவிட மாட்டாங்க. வேணா அங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க.
இல்ல ஆல்ரெடி அந்த தத்துவத்தெல்லாம் அவர் உள்வாங்கி வச்சிருக்காரு.
ஆமா, இல்ல அப்புறம் ஆர்எஸ் அண்ணன் தான் சொல்றாரு, அடுத்து என்ன புத்தகம் படிக்கட்டும் அப்படின்னு கேட்கிறாரு.
நீங்க என்ன பண்றீங்கன்னா, ம் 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 இல்ல உங்களுக்கு திராவிட இயக்க
தலைவர் கூட ஒரு தடவை சொன்னார்னு நினைக்கிறேன். தலைவர் திருமா கூட ஒரு தடவை வந்து அங்கே நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நினைக்கிறேன், ராகுல் காந்தி நானும் வந்து என்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசினார் தனியாக கூப்பிட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரு வாக்கு மாதிரி போனோம். அப்போ வந்து இதெல்லாம் இது பண்ண அதெல்லாம் இது பண்ணேன்னா அவர் வந்து பேசுகிறாரு, கேட்குறாரு, அந்த அளவுக்கான ஒரு ரேம்போல இருக்கிறாரு அப்படின்னாரு. அப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்கு எவன் மூளை உள்ளவன். எல்லாம் யோசிச்சு பாருங்க, தலைவர் திருமாட்டி ஆர்எஸ் பெக்குலரா போய் நான் என்ன படிக்கட்டும் என்ன புத்தகம் படிக்கட்டும்னு ஒருத்தர் கேட்கறான்னா அப்ப தெரிஞ்சிருக்கு யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு.
என்ன புத்தகம் படிக்கிறது? கமல்நாத் கிட்ட கேட்கல, மற்ற மற்ற காங்கிரஸ்காரங்கிட்ட கேட்கல.
கேட்கல கரெக்டா.
அவனை கேட்டிருந்தா நீ போய் கீதையை படின்னு இருப்பான் அவன்.
ஏ இவன் அப்படின்ட்டு போயிடுறேன். கரெக்டா நம்ம ஆளுகிட்ட இருந்து கேட்டிருக்காங்கல்ல.
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, கதிமுகன்னு வச்சுக்கோ.
அதிமுகனா
கதிமுகனா காங்கிரஸ் திமுக.
இது நான் ஒண்ணு சொல்றேன், அகில இந்திய திமுக.
அது அதிமுக இருப்பா.
அது அஇஅதிமுக தானே, அஇதிமுக மட்டும் வச்சுங்க, அகில இந்திய திமுக அப்படின்னு வச்சுங்க. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க வந்து பார்ப்பன அல்லாத ஒரு அரசியல் தான் பேசுவார், பெர்ஃபெக்டா இருக்கும் அது.
திராவிட இயக்கத்துக்கு அதுல வந்து உறுப்பினர் ஆகிறதுக்கோ தலைவராக ஆகிறதுக்கு கூட உங்களுக்கான எல்லா தகுதியும் இருக்கு. ஏன் தெரியுமா?
அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க.
ஒற்றை தகுதி என்ன தெரியுமா?
என்னது?
எனக்கு பிஜேபி இல்லை எதிரி, RSS தான் என்னுடைய முதன்மையான எதிரி, அதை இந்தியாவிலிருந்து வாஷ் அவுட் பண்றதா என்னுடைய முதன்மையான வேலைன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் அதை விட இன்னொரு ஒரு பாயிண்ட் சொன்னாரு, RSS நான் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன், அது போதும்.
இதை விட என்ன வந்து நீங்க திராவிட இயக்கத்துக்கு தலைவர் ஆகிறதுக்கு, கட்சியில சேர்றதுக்கு என்ன தகுதி வேணும்?
என்ன
நீங்க வந்து
நீங்க எப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்களோ அப்பயே நீங்க ஆசிரியரோட மாணவன் போங்க நீங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
மாணவன் ஆயிட்டீங்க, பெரியாருடைய பேரன் ஆயிட்டீங்க. அதனால நீங்க தயவு செஞ்சு தம்பி சொன்ன இந்த இதை வந்து பரிசீலிங்க. இதேப்பா எந்த ஏதாவது காங்கிரஸ்காரங்க நல்ல காங்கிரஸ்காரன் இருந்தால் அவர் காதுல இதை போடுங்கப்பா, காதுல அதுங்க போடுங்கப்பா.
அவருக்கு அமுச்சு விடுங்கப்பா,
எப்படியாச்சும் வந்து இந்தியாவை ராகுல் காந்தி வச்சு காப்பாற்றிடலான்னு பார்த்தா கடைசியாக காங்கிரஸ்காரங்கிட்ட இருந்து ராகுல் காந்தியை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் படாத பாடுபட வேண்டியதாக இருக்குது.
காப்பாத்திடலான்னு பாருங்க. ராகுல் காந்தியை காப்பா. ஆமா.
ரொம்ப நன்றி, வணக்கம்.